ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது, திருமணத்துக்காக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, ஆயில் நட்சத்திர பொண்ணை திருமணம் செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. எதனால் இப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்தால் அந்த கணவனோட தாய்க்கு பாதிக்கும், அதாவது மாமியாருக்கு பாய் பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இது வழக்கத்தில் இருக்குது. ஒன்று ரெண்டு பேர் இன்னும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. என்றைக்குமே அதான் சொல்லுவேன், போன வீடியோலையும் கூட சொல்லியிருப்பேன். ஒரு சம்பவம் ஒரு ஜாதகத்தில் ஜாதக நபருக்கு நடக்கணும் அப்படின்னா, ஒருவருக்கு நடக்கணும்னா அவரோட ஜாதகப்படி அந்த பாவம், பாவத்தில் உள்ள கிரகம், அந்த பாவ அதிபதி, அந்த காரக கிரகம், தசாபுத்தி அந்தரம், கோச்சாரங்கள் இதெல்லாம் ஒன்றிணைந்து நட வந்தால் தான் நன்மையோ தீமையோ கண்டிப்பாக நடக்கும். வெறும் நட்சத்திரத்தாலேயோ இல்லை வெறும் ஒரு கிரகத்தினால மட்டும் அந்த சம்பவத்தை முற்றிலும் நடத்துகிறாது. அதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த ஒரு பையனுக்கு ஆயில் நட்சத்திர பெண் ஜாதகம் வந்தால் மற்ற பொருத்தங்கள் பொருந்தி வந்தால் தாராளமாக பண்ணலாம். அதனால் மாமன மாமியாருக்கு எந்த விதமான பாதிப்பு வரவே வராது. சரி, இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இருக்குது வருமானங்கிறதுக்கு ஒன்று வேணுமில்ல. அப்படி இருக்கிற பையனோட ஜாதகத்தில் நான்காம் இடமும் அதன் அதிபதியும் சந்திரனும் கெட்டு கிடக்கணும் முதல்ல. அவங்களோட தாய் ஜாதகத்தில், அதாவது அவ அம்மாவோட ஜாதகத்தில் மாரகாதிபதி தசை, பாதகாதிபதி தசை இல்லை அஷ்டமாதிபதி தசை நடந்து அந்த தசா காலங்களாக இருந்ததுன்னா ஒரு சில ஜாதகங்களுக்கு அப்படி நடக்க போகும். அப்போனா எல்லாம் பொருந்தி வரணும். எது ஒன்று மட்டும் பொருந்துச்சுன்னா நடந்துருன்னு அர்த்தம் இல்லை, அது பயப்பட வேண்டியதில்லை. அதனால் யார், அதாவது யார் என்ன சொன்னாலும் சரி, ஒரு உங்கள் பையனுக்கு ஆயில் நட்சத்திரம் பெண் வந்ததுன்னா மற்ற பொருத்தங்களால் பொருந்து இருக்குது. ஆயில் நட்சத்திரங்காட்டி நீங்கள் விளக்கவோ தவிர்க்கவோ வேண்டியதில்லை. அது முற்றிலும் தவறான கருத்து. அதனால் பயப்பட வேண்டாம், நம்பி நீங்கள் பண்ணலாம். சரி, இப்படி இப்போ இருக்குது, எங்களுக்கு குழப்பமாக பயமாகவும் இருக்குது, அப்படின்னு யாராவது நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு தேவன்குடி, தேவன்குடிங்கிற ஊரில் கற்கடேஸ்வர் ஆலயம், தேவன்குடிங்கிற ஊரில் கற்கடேஸ்வர் ஆலயம் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்குது. ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு போய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு தானங்கள், தானம்னா அன்னதானம் தான் பண்ணணும், இல்லை வஸ்திர தானங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டு வரணும். பணம் கொடுக்கறது தானம் வராது. அந்த மாதிரி பண்ணி வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதுலேருந்து உங்களுக்கு குழப்பமும் பயமும் நீங்கி நல்வழி கெ கிடைக்கும். எதுக்காக இந்த பதிவு போடுறோம் அப்படின்னு சொன்னால், நிறையா ஆயில் நட்சத்திரங்காட்டி மட்டும் இவியிலே முடிவு பண்ணி வரக்கூடிய நல்ல ஜாதகங்களை தவிர்த்துட்றாங்க, திருமணத்தை தாமதப்படுத்திக்கிறாங்க. அதனால் வந்து தான் இந்த பதிவை பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.